பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தேன். ஏதாச்சும் டிஃபரெண்டா கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கையில நீல கலர் ஒரு பொட்டி கிடந்துச்சு. என்னன்னு எடுத்து பார்த்தா லேசர் டிஸ்பிளே சிஸ்டம்னு போட்டிருந்தது. சரி, பார்க்கவே விசித்திரமா இருக்கேன்ட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுக்கு பவர் சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்குள்ள எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உள்ள ரெண்டு லேசர் லைட்டு, ஒரு கியர் மோட்டர், சின்ன டிசி ஃபேனு, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கண்ட்ரோலர் போர்டு. இப்போ நம்ம இதுக்கு பவர் சப்ளை கொடுத்து பார்க்கலாம். என்கிட்ட இருக்க அடாப்டர் வச்சு நான் அதுக்கு பவர் சப்ளை கொடுத்துக்கிறேன். இதுக்கு ஃபைவ் வோல்ட் இருந்தாலே போதுமானது. பவர் சப்ளை கொடுத்துட்டு ஆன் பண்ணி பார்த்தா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்ல. இந்த கண்ட்ரோலர் போர்டுல இருந்து லைட்டா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகுது. சோ அந்த போர்டுல வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆக்சுவலி இது வந்து பார்ட்டில யூஸ் பண்ணக்கூடிய லேசர் டெக்கரேஷன் லைட். சுத்தி இருக்க சவுண்டை வச்சு லைட்டை வித்தியாசமா ப்ரொஜெக்ட் பண்றதுக்காக அந்த மைக் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி இதுல இருந்து ரெண்டு கலர் லேசர் வரும். ஒன்னு கிரீன் கலர், இன்னொன்னு ரெட் கலர். இந்த பெரிய லேசர் தான் கிரீன் கலர், சின்ன லேசர் வந்து ரெட் கலர். நம்ம அந்த லேசர் லைட்டுக்கு டைரக்டா வோல்டேஜ் கொடுத்து பார்க்கலாம். பெரிய லேசருக்கு டைரக்டா வோல்டேஜ் கொடுக்கும்போது எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடையாது. மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு பஸர் சவுண்ட் வருது. சோ அந்த பெரிய லேசர் short ஆயிருக்குது. சின்ன லேசர்ல வோல்டேஜ் கொடுத்து பார்த்தேன். இதுல இருந்து ரெட் கலர் லேசர் லைட் வருது. இது வந்து நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இதுல இருக்க மத்த பார்ட்ஸ் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. இந்த குட்டி டிசி ஃபேன், கியர் மோட்டார், இது ரெண்டுமே நமக்கு வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. இதை நான் எடுத்துட்டு வந்தது ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த குட்டி டிசி ஃபேன், கியர் மோட்டார், இந்த கண்ட்ரோலர் போர்டுல இருக்க சின்ன சின்ன காம்போனன்ட், இது எல்லாமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். இதை நான் முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து வியூ ப்ராடக்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க.